அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு ஒரு சிறந்த விஷயத்தை பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் ஒரு 2 விஷயத்தை சொல்கிறான். இந்த 2 விஷயத்தையும் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஏராளமான நிஹ்மத்துகளை அல்லாஹ் அள்ளித் தருகிறான். அந்த இரண்டையும் நம்ம 2 வார்த்தைகளில் ஓதிடலாம். வெறும் ஒரு எளிமையான ஒரு அமல் தான் இது. ஆனால் இதற்கு இவ்வளவு சிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வியந்துருவீங்க. அதாவது நம்மளுடைய துவாக்கள் கபுலாகும், நம்ம தேவைகள் எல்லாமே வந்து அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கும், நல்ல நிலைமை வந்து நம்ம அடைவோம், நம்ம கஷ்டங்கள் எல்லாம் விலகும், தேவையான வெற்றி நம்ம வந்து பெறுவோம்னு சொல்லிட்டு எல்லா சிறப்புகளுமே இருக்குது. அந்த 2 விஷயம் என்ன, அந்த 2 வார்த்தை என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த 2 வார்த்தையை பார்க்கலாம். அதில் முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? அல்லாஹ் குர்ஆனில் வந்து பார்த்திங்கன்னா நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களை பற்றி பேசுகிறான். அதாவது யார் நன்றி செலுத்துகிறார்களோ அவர்களை நாம் ஒருபோதும் வேதனை செய்ய மாட்டோம்னு அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் நன்றியுள்ள அடியார்களாக இருக்கும் காலமெல்லாம் நாங்கள் உங்களை வேதனை செய்ய மாட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்னா எவ்வளோ சிறப்பாக நன்றி செலுத்துறதை அல்லாஹ் வச்சுருக்கான். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், நன்றி செலுத்துபவர்களுக்கு நாம் கொடுத்ததை இன்னும் மேலதிகமாக ஆக்கி கொடுப்போம்னு அல்லாஹ் சொல்கிறான். நமக்கு என்ன விஷயம் இருக்குன்னா, நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது, நமக்கு எல்லாமே அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஆனால் இன்னும் அதிக அதிகமாக கொடுத்தா நல்லா இருக்குமே, நமக்கு நிறைய செல்வம் வந்தால் நல்லா இருக்குமே, நல்ல வருமானம் வந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம இருக்கிறதை விட அதிகமாக கேட்குறோமே. அதற்கு வழியாக அல்லாஹ் என்ன சொல்கிறான், நன்றி செலுத்துபவர்களுக்கு அதிகமாக்கி கொடுப்போம், பரக்கத்தை கொடுப்போம், தேவைப்படுவதை தேவைப்படக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் கொடுப்பான். அப்போ துவாக்கள் கபுலாக மாட்டேங்குது, நல்ல நிலைமை உண்டாக மாட்டேங்குது, கஷ்டங்கள் போக மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருங்க. அல்லாஹ் அதை விரும்புகிறான். அப்போ முதல்ல நன்றி செலுத்துறதுக்கு நீங்கள் என்ன ஓதலான்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹுவை புகழ்வது தான் அல்லாஹுவை நன்றி செலுத்துவதற்கான வார்த்தை. அப்போ அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய வார்த்தை தான் அல்லாஹுவை புகழ்வதற்கு. அப்போ அல்லாஹுவை அதிகமாக அவன் கொடுத்ததற்கு நீங்கள் புகழ்ந்துவாங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி. அடுத்து இரண்டாவது அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா பாவ மன்னிப்பை பற்றி சொல்கிறான். யார் பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கு பாவத்தையும் மன்னித்து அவர்கள் செய்த பாவத்துக்கு பகரமாக நம்ம நன்மையும் கொடுத்து அவர்களுடைய கஷ்டத்தையெல்லாம் போக்குவோம்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் வந்து நீங்கள் எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தாலும் என் மீது நம்பிக்கை இழக்காதீங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, நீங்கள் பாவ மன்னிப்பு மட்டும் பெற்றால் போதும், காணாத புறத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், ரிசுக்கு தருவான். நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, கடனில் இருக்கலாம், நோயில் இருக்கலாம், இல்லை எந்த தேவையுமே நிறைவேற மாட்டேங்குது, எனக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையணும்னு இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பாவ மன்னிப்பு கேளுங்க, அது உங்களுக்கு எல்லா நல்லதையும் கொடுக்கும். பாவ மன்னிப்புக்கு அஸ்தகுஃபிருல்லா ஓதுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எது வேணால் ஓதலாம். நான் எளிமையாக இருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாவும் அஸ்தகுஃபிருல்லாவும் நான் சொல்லியிருக்கேன். இந்த இரண்டையும் அதிகமாக ஓதிவாங்க, எல்லா வளங்களும் உங்கள் வாழ்வில் நிறையும். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.